பசுபதி பாண்டியன் வாழ்க்கை வரலாறு. தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டு கிராமத்தில் 1960ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் பிறந்தார். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக 1991ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். தூத்துக்குடி மாவட்டம் பழையகாயல் அருகே புல்லாவெளி கிராமத்தை சார்ந்தவர்களுக்கும் அசுபதி பண்ணையார் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் உப்பளத்துக்கு நீர் பாய்ச்சுவதில் ஏற்பட்ட பகை காரணமாக பசுபதி பாண்டியன் அவர்கள் புல்லாவெளி கிராமத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார். இதில் அசுபதி பண்ணையார் படுகொலை செய்யப்பட்டார். பின்பு அவருடைய தந்தையாரும் படுகொலை செய்யப்பட்டார். அசுபதி பண்ணையாரின் அண்ணன் மகன் வெங்கடேஷ் பண்ணையார் அதிமுக ஆட்சியின் பொழுது என்கவுண்டரில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். சுபாஷ் பண்ணையார் மட்டும் வாழ்ந்து வந்தார். இந்த காலத்தில் தூத்துக்குடியில் பசுபதி பாண்டியன் அவர்கள் ஒரு டெலிஃபோன் பூத் அருகே நின்று கொண்டிருந்த பொழுது சுபாஷ் பண்ணையார் ஆதரவாளர்கள் பசுபதி பாண்டியன் மீது வெடிகுண்டு வீசி தாக்கினர். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பசுபதி பாண்டியனை அழைத்து கொண்டு போய் தீவிர சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றி கொண்டு வந்தார். தூத்துக்குடியில் நடைபெற்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொதுக்கூட்டத்தில் பசுபதி பாண்டியன் உரையாற்ற வந்தபொழுது கலவரம் உண்டு பண்ணுவதாக கூறி காவல்துறை அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தது. மதுரை சிறையில் 3 ஆண்டு காலம் அவர் இருந்தார். இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளராக பசுபதி பாண்டியன் நியமிக்கப்பட்டார். 1995ஆம் ஆண்டு அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. ஜாமீனில் வெளியே வந்தார். 1996ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு 12,000 வாக்குகள் பெற்றார். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி பேராசிரியர் தீரன் தலைமையிலான தமிழ் பாட்டாளி கட்சியில் அவர் சேர்ந்தார். பின்பு அந்த கட்சியிலிருந்தும் விலகினார். பின்பு திருநெல்வேலி சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இவர் 1996ஆம் ஆண்டு வழக்கறிஞர் ஜெசிந்தா பாண்டியனை திருமணம் செய்தார். சந்தோஷ், சந்தனப்பிரியா என்று 2 குழந்தைகள் உள்ளனர்.
இந்த சூழ்நிலையில் பண்ணையார் குடும்பத்திற்கும் பசுபதி பாண்டியன் குடும்பத்திற்கும் பகை காரணமாக பசுபதி பாண்டியன் அவர்கள் திண்டுக்கல் அருகே நந்தவனப்பட்டிக்கு இடம்பெயர்ந்தார். அங்கே பண்ணை வீட்டில் வாழ்ந்து வந்தார். ஒரு வழக்கு சம்பந்தமாக ஆஜராவதற்காக தூத்துக்குடிக்கு காரில் வந்து கொண்டிருந்த பொழுது எப்போதும் வென்றான் என்ற ஊர் அருகே சுபாஷ் பண்ணையார் ஆதரவாளர்களால் பசுபதி பாண்டியன் பயணம் செய்த வாகனத்தின் மீது வெடிகுண்டு வீசப்பட்டது. இதில் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய மனைவி சம்பவ இடத்திலே பலியானார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை உருவாக்கி செயல்பட்டு வந்தார். தமிழ் தேசிய போராளியாக இருந்தார். முல்லை பெரியாறு பிரச்சனைக்காக குரல் கொடுத்தார். தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை கோரிக்கை வைத்தார். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் குறித்து போராட்டம் நடத்தினார். ஆங்காங்கே பேசி வந்தார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் மத்தியிலே அவர் எழுச்சியை ஏற்படுத்தினார். ஒரு சுயநலமில்லாத ஒரு தலைவராக வாழ்ந்து வந்தார். 2012ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் நாள் சுபாஷ் பண்ணையார் ஆதரவாளரால் திண்டுக்கல் நந்தவனப்பட்டியில் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி, புறா மாடசாமி, நிர்மலா ஆகியோர் உடந்தையாக இருந்தனர். அந்த 3 பேரும் பிற்காலத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். பசுபதி பாண்டியன் கொலை வழக்கு இன்றும் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. சுபாஷ் பண்ணையார் நீதிமன்றத்தில் ஆஜராகி வருகிறார். என்றைக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரியவில்லை. பசுபதி பாண்டியன் மறைந்தாலும் அவருடைய ஆதரவாளர்களால் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் உருவாக்கி தீவிரமாக செயல்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்காக போராடி வருகின்றனர்.